ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். kumba rasi பெண்கள் ஆண்கள் உறவு ஏன் கள்ள தொடர்பு, காதல், அஃபயரு, பிரச்சனை, பஞ்சாயத்து இதே தான் பேசிட்டு இருக்கீங்க சார், இது ஏன் பேசுறீங்க அப்படின்றதான் இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க. இதுக்கு என்னன்னா, கும்பராசிக்காரங்க இயற்கையாகவே அவங்களுக்கு வந்து ரசனை அதிகமாக இருக்கும். காதல், நாகரீகம், அழகு எல்லாமே அவங்களுக்கு உண்டுங்க. ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா நட்சத்திரங்கள்ல சதய நட்சத்திரம் வருங்க. சதய நட்சத்திரம் ஆண் பெண் கலந்த அர்த்தநாரீஸ்வரர். அப்ப என்னன்னா ஒரு ஆணையும் பெண்ணையும் வந்து இணைக்கக்கூடியது இந்த இதுல உள்ள நட்சத்திரம் தான். அதே மாதிரி பூரட்டாதி, பூரட்டாதி வந்து குருவுடைய ஆதிக்கம். அப்ப இவங்க ரொம்ப சாஃப்ட் கார்னர் பர்சனாக இருப்பாங்க. அப்போ ரொம்ப எளிமையாக பழகுவாங்க. ரொம்ப எளிமையாக பழகி அவங்களுக்கு வந்து அந்த உறவுகள் வந்து ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு அவிட்ட நட்சத்திரம். அப்போ செவ்வாய் வேகத்தை கொடுக்கும், காதலை கொடுக்கும், காமத்தை கொடுக்கும். இப்போ இது எல்லாமே உங்களுக்கு வந்து நார்மலான ஒரு விஷயம்தான். இப்போ இதுல கும்பராசிக்காரங்களுக்கு ஜென்ம சனி வரக்குள்ள அந்த கிரகம் உங்களை தூண்டுவிக்கும், கர்மாவை சேர்க்கறதுக்கு ஒரு பிரச்சனையை அதிகப்படுத்தும். இப்போ பொதுவாக கும்பராசிக்காரங்க வந்து எல்லாரையும் வந்து மகிழ்வித்து அதாவது ரொம்ப சந்தோஷமா பேசுவாங்க. ஒரு பெண் கிட்ட போய் நீங்க பேசுறீங்கன்னா அந்த பெண் திருப்பி நீ எப்போ மறுபடியும் பேசுவ அப்படிதான் எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரி அந்த ஆணும் அப்படிதான், அந்த பெண் மறுபடியும் பேசுவாளா, ஃபோன் வருமா, காத்துட்டு இருப்போம் உனக்காக அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அவங்களுக்கு ரசனை, காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஊடுருவி செல்லுங்க, அதிகமாக வந்து வரும். அதுதான் நம்ம இந்த இடத்துல சொல்றோம். அர்த்தநாரீஸ்வரன்றது என்னங்க, ஒரு ஆணும் பெண்ணும் வந்து கலக்கக்கூடியது. கும்பராசிக்காரங்களுக்கு இந்த உறவுகள் பிரச்சனையும் அதிகமாக கொடுக்கும். அப்போ உங்களுக்கு சனி பகவானா இருக்கட்டும், ராகுவா இருக்கட்டும், இப்போ டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்க, சனி ஜென்மத்தில் இருக்குள்ள இது நம்ம சொன்னது 100% எல்லாருக்கும் நடந்துச்சு. அதை தான் நம்ம விளக்குறையா சொன்னோம். இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆஃபீஸில் ஒரு கிளப்பாக இருக்கட்டும், ஒரு பப்பாக இருக்கட்டும், ஒரு டிஸ்கோத்தாக இருக்கட்டும், ஸோ எந்த ஒரு பார்ட்டி வேறு இருக்கட்டும், அந்த பார்ட்டிலாம் போயிட்டு நீங்கள் வந்து ரெண்டு பேரும் அப்படியே சேர்ந்து போயிட்டு பழகக்குள்ள அங்கே அதிகமாக உங்களுக்கு தூண்டல் அதிகமாகும். அப்போ உங்களை பிடிக்க ஆரம்பிச்சிடும். உங்களுடைய ஆட்டிடியூட் பிடிக்கும். ஒன்று டான்ஸ் ஆடுறது பிடிக்கலாம், இல்லை உங்களுடைய பேச்சு திறமை பிடிக்கலாம், ஸ்டாண்டப் காமெடி பிடிக்கலாம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பிடிக்கும். இப்போ கும்பராசிக்காரங்களாம் உள்ள பாருங்க, திறமைகள் அதிகமாக இருக்குங்க. அவங்க எல்லாத்துலேயுமே ஜொலிப்பாங்க. அப்போ அதனால தான் வந்து கும்பராசிக்காரங்க மற்றவர்களால் கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு பர்சனாக, ஒரு நபராக அவங்க இருக்கிறாங்க. அப்போ ஏன் உங்களுக்கு பெண்கள் ஆண்கள் உறவு வராது, ஏன் அதை பற்றி நம்ம சொல்கிறோன்னா இதுதான் பிரச்சனை. அப்போ அதே மாதிரி உங்களுக்கு இந்த விஷயங்கள் வந்துருச்சுன்னா இதில் இது வந்து கொஞ்ச நாள் எல்லாருக்குமே இருக்குங்க. யாராக இருந்தாலும் இந்த உறவுக்குள்ளே போவாங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த இடத்துல போனாலும் சரி, அப்படியே ஈ கூட்டம் அப்படியே மொய்க்கிற மாதிரி கும்பராசிக்காரங்க எங்கே இருந்தாலும் அவங்களுக்கு பெண்கள் ஆண்கள் வந்து அப்படியே ஒன்றா பற்ற வச்சுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பெண்கள் ஆண்கள் உறவு கண்டிப்பாக ஒரு கர்மாவுடைய தொடர்புல தான் நீங்கள் வருவீங்க. ஸோ நீங்கள் எங்கே இருந்தாலுமே கவர்ந்து இழுக்கக்கூடிய தன்மையை பெண்களாக இருந்தால் ஆண்களுக்கு, ஆண்களாக இருந்தால் பெண்களுக்கு. அப்போ உறவுகளில் நிறைய பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திக்கிறீங்க. இதை தான் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கு என்னன்னா, நீங்கள் உங்களுக்கு பிடிச்சவங்க கூட ட்ராவல் பண்ணுங்க. ஸோ அதில் வந்து அன்பை மட்டும் நீங்கள் வந்து பரிமாறிக்கொள்ளுங்க. ஆனால் அது ரொம்ப முத்தி போச்சுன்னா தான் அது பிரச்சனையே அதிகமாக வரும். அப்போ கல்யாணம் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஜென்யூனாக இருக்கிறதும், ஸோ பார்ஷியாலிட்டாக நீங்கள் வந்து பழகிறது தான் இருக்கணும். ஸோ மொத்தத்தில் கும்பராசிக்காரங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக வர்றதுக்கான காரணங்கள் இதுதான். ஸோ உங்களுக்கு என்ன திசை என்ன புத்தி போதோ அதுக்கேற்ற மாதிரி எல்லார் கூடயும் பார்த்து பழகுங்க. ஸோ உங்களுக்கு எங்கே போனாலுமே உங்கள் இஷ்ட தெய்வத்தை மனசில் நினச்சிக்கோங்க. சலனம், காதல், காமம் இது இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கிட்டு போங்க. ஸோ கண்டிப்பாக அந்த தெய்வம் வந்து உங்களுக்கு துணைக்கு நிற்கும். உங்களுடைய மனசு அப்படியே வெளியே போகிறதுக்கு காரணமும் அதுதான். தியானம், யோகா இதெல்லாம் பண்ணுங்க. பூரட்டாதியில் குருவில் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நிச்சயமாக தியானம், யோகாலாம் வரக்கூடும். ஸோ அவிட்டம், சதயம் இந்த 3 நட்சத்திரமும் நல்லா தான் இருக்க போகிறாங்க. ஸோ எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையுமே கொடுப்பார். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.